வரலாற்றை புறக்கணிக்கிற எந்த தலைமுறைக்கும் கடந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. இதை புரிஞ்சிக்க ஆரம்பிக்க போது தான் நான் ஆய்வாளராக மாறத் தொடங்கினேன். 1993-94 அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஎட் படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய பேராசிரியர் இளங்கீரன், உலகத்தில் படித்த பல்கலைக்கழகத்துக்கு முன்பு ஒரு சிலை இருக்குன்னா அது ராஜேந்திரனுக்கு தான் அப்படி என்று சொல்ல கேட்டிருக்கேன்.
ரொம்ப நல்ல முழக்கம் போட்டுட்டு போயிட்டு இருந்தோம். அந்த முழக்கத்துல வந்து குறிப்பிடத்தக்கது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தமிழ் வாழ்க இந்தி ஒழிகங்கிறது ஒண்ணு, உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு அப்படிங்கிற முழக்கம் வந்து விண்ணை பறந்தது. மாணவர்கள் வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் இருக்கும் நாங்கள் அந்த இது ரயில்வே ஸ்டேஷனை அடையிறதுக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் ஊர்வலம் போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சிட்டாங்க காவல்துறையினர், எங்களுடைய நோக்கம் என்ன சொன்னோம்னா, இந்த ஊர்வலம் வந்து நகரில், இந்த சிதம்பரம் நகர்ல போய் வலம் வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய திட்டம். ஆனால் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, அங்கே ரயில்வே கேட்டை வந்து காவல்துறையினர் பூட்டிட்டாங்க. பூட்டிட்டு அதற்கு மேலே போகக்கூடாது, எங்களை அனுமதிக்க கூடாதுங்கிறது தான் அன்றைய காவல்துறை அரசினுடைய நோக்கு. மாணவர்கள் வந்து நிறைந்த அளவுக்கு கிட்டத்தட்ட அங்கே போகும்போது எங்களுக்கு ரயில்வே கேட்லேருந்து ஒரு 50 அடிக்கு முன்னாலேயே எங்களை தடுத்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தினது மாணவர்கள் ஏற்கனவே கொந்தளிப்பாக இருக்கிற கட்டத்தில் வந்து அந்த காவல்துறை தடுத்ததுல வந்து கடுமையான சீற்றம் சினம் மாணவர்கள் பக்கத்தில் வந்துருச்சு. அந்த விளைவு என்னாச்சுன்னு சொன்னோம்னா, அப்ப அந்த கட்டத்தில் வந்து நான் அந்த 50 அடி தூரத்தில் இருக்கேன். நான் என்ன செஞ்சாங்க, அந்த சாலை இரு மடங்கும் வந்து அந்த கரவை கற்கள் இருந்துச்சு, சாலை போறதுக்கான கற்கள். அதுல ஒரு சில மாணவர்கள் வந்து காவல்துறை இந்த அளவுக்கு அடக்குமுறையை வந்து கட்டவிழ்த்து விடுது அப்படிங்கிறதுனால அந்த எரிச்சல்ல அந்த கோபத்துல கல் எடுத்து காவல்துறை மேல எரிய ஆரம்பிச்சாங்க. அது எரிஞ்ச உடனேயே கொஞ்சம் கூட தாமதம் இல்லாம உடனடியாக தடியடியில் இறங்கிருச்சு காவல்துறை. இது குண்டாந்தடிகளால மாணவர்கள் தலையில பொட்டு பொட்டு பொட்டுன்னு தட்டுறானுங்க. மாணவர்கள்லாம் தலையில வந்து கடுமையா அடிபட்டு ரத்தம் ஒழுகுது, அலறிட்டு ஓடுறானுங்க. இப்ப நானும் வந்து இதே மாதிரி ஒரு சந்துக்குள்ள போறதுக்கு முயற்சி செஞ்சேன், கூட்டத்தில் போக முடியலன்னு நேரா போயிட்டேன்.
ஆனால் அந்த அடி அந்த இடத்துல எனக்கு விழலை, நேராக போயிட்டோம். நேராக போகும்போது ஒரு கிணத்துல போய் நின்னோம். நின்று திரும்பி நாங்கள் காவல்துறையை இருந்து மோத வேண்டிய சூழல் வந்துருச்சு. இது என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, ஒரு கட்டத்தில் இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரல, முக்கால் மணி நேரம் குறைஞ்ச அளவுக்கு ஒரு மணி நேரம் அளவுக்கு அந்த சண்டை காவல்துறைக்கு மாணவர்களுக்கு இடையில வந்து அந்த மோதல் நடந்தது இருக்கு. என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, காவல்துறை வந்து இந்த கரும்புகை அதை வந்து அடிக்கிறாங்க. அடிச்சதையும் எங்களுக்கு துரத்திக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 மீட்டர் வந்து காவல்துறை எங்களை துரத்திட்டு வந்துருப்பான். அந்த மளிகை கடைக்கு எதிர் வரிசையில தான் வந்து ராஜேந்திரனை சுட்டுக் கொல்லப்படுறான். அந்த இடத்துல ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தை வந்து எல்லையா வச்சுக்கிட்டு அங்கிருந்து நாங்கள் நகரமாக அடித்தோம். அதில் வந்து ரொம்ப முன்னிலையில் இருந்தது வந்து தைனேஸ்வரன். அப்போ வந்து அவர் வேளாண் பல்கலைக்கழகத்தை படிச்சுட்டு இருந்தார். பின்னால் அவர் IAS officer ஆனார். இப்போ இந்த துப்பாக்கி சூடு நடந்தது நான் சொன்னேன்ல, முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் காவல்துறையில் வந்து போராடணும்னு. அப்போ அந்த துப்பாக்கி சூடு நடந்த உடனேயே அவன் 2 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவன் எத்தனை குண்டு பயன்படுத்தினா எங்களுக்கு தெரியல. என்ன அங்கே இடத்துலேயே வந்து விழுந்து வந்து தியாகி ஆனவன் வந்து மாணவர் ராஜேந்திரன். அப்படி அப்புறம் புலவர் பிடிப்பில் படித்து கொண்டு இருந்த நெடுமாறன் வந்து எனக்கு வந்து பழக்கமான தோழர், மாணவர் தோழர், ரொம்ப அற்புதமான மாணவர், நல்ல உணர்வாளர், நல்ல வந்து நல்ல தேக்கு மர உடல் கட்டு உள்ளவர். அதை நான் சொல்ல வேண்டியிருக்கு. அவருடைய தோலில் வந்து கொண்டு பாஞ்சிருச்சு. அந்த துப்பாக்கி சூடுன்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து காவல்துறையில் வந்து போராடினதுலேருந்து பின்வாங்கி எங்களுடைய பின்வாங்கி நாங்கள் போகும்பொழுது எங்களுக்கு தெரிஞ்ச செய்தி என்னன்னு சொன்னோம்னா, அந்த பல்கலைக்கழக பதிவாளர் மீனாட்சி சுந்தரம் அவர் தான் வந்து இந்த போலீஸ் துப்பாக்கி சூடுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தவர் அப்படிங்கிற செய்தி வந்து மாணவர்கள்ட்ட பரவிச்சு. பரவுனதே மாணவர்கள் கோபம் அப்படியே வந்து அங்கே ரிஜிஸ்ட்ரார் பதிவாளர் மாதிரி திரும்பிடுச்சு. நேராக வந்து பதிவாளர் வீட்டுக்கு அந்த கூட்டம் அப்படியே போகுது. இங்கே வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, இங்கே துப்பாக்கி சூட்டில் அவங்க விழுந்த பிறகு பின்னால் வந்து கூட்டத்தில் கூட தைனேஸ்வரன் சொன்னார், நான் வந்து மாணவர்களோட நின்று காவல்துறையில் வந்து போராடி ராஜேந்திரனை பறி கொடுத்தேன், அவனை காப்பாற்ற முடியல, ஆனால் அவன் இறந்து விழுந்தான் பாருங்க, அங்கே இருந்த அவனுடைய ரத்தம் அந்த மண் அது ரெண்டையுமே சேகரித்து வந்திருக்கேன் நான். அது அடுத்த ஆண்டு நினைவு நல்லா சொல்றாரு, அந்த மண்ணை சேகரித்து கொண்டு வந்து இப்போ அண்ணாமலை நகர் மண்ணில் வந்து அதை தெளிக்க அந்த ராஜேந்திரனுக்குள்ள அந்த உணர்வலைகள் வந்து பொங்கி பெருகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் சொன்னார். அந்த கூட்டத்தில் வந்து பெருஞ்சித்திரனாரும் கலந்துக்கிட்டார்.
எல்லாரும் இவ்வுலகில் இறந்தொரு நாள் போவதுண்மை என்றாலும் நீ இறந்த இறப்பினிலே தான் பெருமை. வில்லோடு வாளோடு விட்டெறியும் வேலோடு வீரனென்றால் முன்னாடில் விளையாடி நிற்பதுண்டு. இல்லாத புதுமுறையில் இளைஞன் நீ மொழி உணர்வும் இந்நாட்டு பற்றுமெனும் படைக்கலங்கள் நெஞ்சேந்தி எல்லாத வன்முறைகள் விழுந்துவிடும் தமிழகமே விழித்தெழுக என்று சொல்லி நீ மூடி சாய்ந்து விட்டாய். கல்லறையா தமிழ் வீரக் களிறே, நீ வாழுமிடம் கல்லறையா? சொல்பவர்கள் தன் மட்டும் உள்ளவர்கள் இல்லை இல்லை தமிழரென இனி பிறக்கப் போவோரின் இதயங்கள் கூட ஒன்றன் இசைபாடும் கோயிலடா. வெல்லாமல் வந்தவன் நீ வெண்வளரும் இந்த இடம் வீரத் தமிழ் மாந்தர் வணங்குவதற்கோர் நல்ல நிலம். நில்லாத உலகில் பெயர் நிறுத்திவிட்டு போனவனே நின்னடியில் வழிபாடாய் நெஞ்சமலர் தூவுகின்றோம். தங்கை கொண்டு வந்தவன் நீ காலத்தால் சாவதில்லை, கல்லறையில் முடியும் ஒரு கதையாகி போவதில்லை. எங்களுக்கு தன்மானம் இன்னும் வளர் வீரமென இருப்பாய் நீ, இதழ் தொடர்ந்து இருப்பாய் நீ ராஜேந்திரா.